புதுச்சேரி தலைமை செயலகம் எதிரே கடலில் குளித்தபோது கடல் அலையில் சிக்கி மாயமான கல்லூரி மாணவரை போலீசார் படகுகள் மூலமாக தீவிரமாக தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களில் மட்டும் கடல் மற்றும் நீர்நிலை மரணங்கள் அதிகரித்து வருகின்றன. கடலில் குளிக்கும் போது ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கும் வகையில் ஒப்பந்த முறையில் இருபதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கடந்த வருடம் பணியமர்த்தப்பட்டனர். அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பதே தெரியாத நிலை உள்ளது. இந்நிலையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்துள்ளனர். ஆந்திராவை சார்ந்த ஆறு கல்லூரி மாணவர்கள் புதுச்சேரிக்கு இன்று சுற்றுலா வந்தனர். அப்போது அவர்கள் தலைமை செயலகம் எதிரே உள்ள கடலில் இறங்கி குளித்தனர். அப்போது வினீத் ரெட்டி என்ற மாணவர் ராட்சச அலையில் சிக்கி திடீரென மாயமானார். இதனால் அதிர்ச்சியடைந்த சக மாணவர்கள் உதவி கேட்டு கூச்சலிட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மாணவனை படகுகள் மூலமாக தேடும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் அந்த பகுதி முழுவதும் பதட்டமான சூழல் நிலவுகிறது. புதுச்சேரியில் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள தாழ்வு நிலை காரணமாக கடல் சீற்றமாக காணப்படுகிறது. மேலும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி கடற்கரையில் குவிந்து வரும் நிலையில் அவர்களை பாதுகாக்க அரசு எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டும் எழுந்திருக்கின்றன. புதுச்சேரியில் லாட்டரி தொழிலதிபர் மக்களுக்கு சேவை புரிவதை வரவேற்பதாக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தெரிவித்துள்ளார். பாஜகவை சார்ந்த அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் லாஸ்பேட்டையில் உள்ள விமான நிலையத்தில் விமான சேவை தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் லாட்டரி தொழிலதிபர் மக்களுக்கு செய்த நல உதவிகள் குறித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்த கருத்து சரியல்ல என்றும், எந்த தொழிலில் ஈடுபட்டவர்களும் அரசியலில் பங்கேற்க உரிமை உண்டு என்றும், லாட்டரி தொழிலதிபர் ஜோஸ் மார்டின் புதுவை மக்களுக்கு சேவை செய்வதை வரவேற்பதாகவும், தொகுதி வளர்ச்சி மாநில நலனிற்காக சேவை செய்வோர் யாராக இருந்தாலும் வரவேற்போம் என்றும், புதுவை முதல்வருக்கு எதிராக ஜோஸ் சார்லஸ் மார்டின் கூறிய கருத்தை ஏற்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். புதுவை பேரவைத் தலைவர் செல்வத்தை பதவி நீக்கம் செய்யக்கோரி மற்றொரு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு அளித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்திற்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வரக் கோரி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு நேற்று முன்தினம் பேரவை செயலரிடம் மனு அளித்தார்.
இந்நிலையில் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனும் பேரவைத் தலைவரை பதவி நீக்கம் செய்யக்கோரி பேரவை செயலரிடம் மனு அளித்திருக்கிறார். அவர் அளித்துள்ள கடிதத்தில் புதுவை சட்டப்பேரவைத் தலைவர் தனது பதவிக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்படுகிறார் என்றும், சட்டப்பேரவையில் உறுதிமொழி குழு தலைவரின் பதவியை நீக்கியதன் மூலமாக அவர் பாரபட்சமாக செயல்பட்டது உறுதியானது என்றும், தற்போதைய பேரவைத் தலைவரின் நிலைப்பாடு அரசியலமைப்பு மீறல்களால் நிரம்பியுள்ளது, எனவே அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. டபிள்யூ எஃப் எல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் சார்பில் பெத்தி செமினார் பள்ளியில் நடைபெற்ற திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து பரிசுகளை வழங்கி பாராட்டினார். டபிள்யூ எஃப் எல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் மற்றும் பெத்தி செமினார் பள்ளி இணைந்து நடத்திய திருக்குறள் போட்டியின் வெற்றியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டமன்றத்தின் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். டபிள்யூ எஃப் எல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் நிறுவனர் மணி நிகழ்வில் பங்கேற்று மாணவர்களின் திறமையை பாராட்டினார். மேலும் பெத்தி செமினார் பள்ளியின் முதல்வர் தேவதாஸ் மற்றும் துணை முதல்வர் சின்னப்பன் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். மாணவர்களும் பெற்றோர்களும் டபிள்யூ எஃப் எல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் நடத்திய திருக்குறள் போட்டியில் ஆர்வமுடன் பங்கேற்று மகிழ்ச்சி அடைந்தனர். இதுபோன்ற நிகழ்வுகள் தங்களின் பாரம்பரியத்தையும் அறிவியல் கலைகளையும் வளர்க்கும் முயற்சியாக அமைந்துள்ளது என்றும் அனைவரும் பாராட்டினார்கள். புதுச்சேரி இணையவழி காவல் நிலைய குறை தீர்ப்பு கூட்டத்தில் அறுபத்து ஆறு லட்சம் பணம் மற்றும் ஆறு லட்சம் மதிப்பிலான செல்போன்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதுச்சேரி இணைய வழி காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தலைமையில் பொதுமக்கள் குறை தீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளை தெரிவித்ததோடு தாங்கள் கொடுத்த புகார் சம்பந்தமாக எடுத்த நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்தனர். மேலும் கடந்த மாதம் இணையவழி மோசடியில் நடைபெற்ற அறுபத்து ஐந்து லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை மீட்டதோடு அதனை நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களின் வங்கிக் கணக்கிற்கு செலுத்துவதற்கு நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அது மட்டுமின்றி பொதுமக்கள் தவறவிட்ட ஆறு லட்சம் மதிப்பிலான முப்பத்தி இரண்டு செல்போன்களை கண்டுபிடித்து உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் பிரபல எத்திக்கல் ஹேக்கர் சங்கர்ராஜ் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு பொதுமக்கள் இணையவழி மோசடியில் எவ்வாறு ஏமாற்றப்படுகிறார்கள், அதிலிருந்து தப்பிக்க என்ன வழிகள் என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறப்புரையாற்றினார். இதில் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர்.
தாய் சில்க்ஸ் கலா மந்திர் தனது அறுபத்து ஐந்தாவது கிளையை புதுச்சேரியில் இன்று தொடங்கியுள்ளது. புதுச்சேரியில் முதல் முறையாக அண்ணா சாலையில் வரமகாலட்சுமி சில்க்ஸ் என்ற பெயரில் தொடங்கியுள்ளது. தருமை ஆதீனம் இருபத்தி ஏழாம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலா மாசிலாமணி தேவகி ஞானசம்பந்தம் பரமாச்சாரியா சுவாமிகள் தொடங்கி வைத்தார். பனராசி, பட்டேலா, கோட்டா, காஞ்சிபுரம், பைதானி, ஆர்கன்சா மற்றும் குப்படம் போன்ற பல்வேறு வகையான புடவைகள் உள்ளிட்ட உயர்தர தயாரிப்புகள் இடம்பெற்றுள்ளது. முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இணையவழி குற்றம் மற்றும் பாதுகாப்பு சைபர் செக்யூரிட்டி அண்ட் பிரிவென்ஷன் பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கம் கல்லூரியின் கலையரங்கில் நடைபெற்றது. ஆச்சாரியா கல்விக் குழுமத்தின் மேலாண் இயக்குநர் முனைவர் ஜே அரவிந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஆச்சாரியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கணினி அறிவியல் துறையும் புதுவை காவல்துறையின் இணையவழி குற்றம் மற்றும் பாதுகாப்பு பிரிவும் இணைந்து பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இணையவழி குற்றம் மற்றும் பாதுகாப்பு சைபர் செக்யூரிட்டி அண்ட் பிரிவென்ஷன் விழிப்புணர்வு கருத்தரங்கம் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வில் கணினி அறிவியல் துறை உதவி பேராசிரியர் திருமதி எம் யசோதபிரியா அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் சு விமல் ஆனந்த் அவர்கள் தலைமை உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக புதுவை காவல்துறை இணைய வழி குற்றம் பிரிவின் மற்றும் பாதுகாப்பு பிரிவின் கண்காணிப்பாளர் முனைவர் எஸ் பாஸ்கரன் அவர்கள் காணொலி விளக்கம் காட்சி வாயிலாக சிறப்புரையாற்றினார். மேலும் காவல் ஆய்வாளர்கள் திரு எஸ் தியாகராஜன் மற்றும் திரு பி சி கீர்த்தி ஆகியோர் இணைய வழியில் நடைபெறும் மோசடிகள் குறித்தும் அவற்றை முன்னெச்சரிக்கையுடன் கையாளும் முறை குறித்தும் மாணவர்களிடம் கலந்துரையாடல் நிகழ்த்தினர். இந்நிகழ்வில் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் டி ஜனார்த்தனன், வணிக மேலாண்மை துறை தலைவர் திரு பி நேத்ர பிரகாஷ், கணினி அறிவியல் துறை தலைவர் திரு ஆர் முருகதாஸ் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்கள், பிற காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கணினி அறிவியல் துறை உதவி பேராசிரியர் திருமதி கலைச்செல்வி அவர்கள் நன்றி உரையாற்றினார். இந்த விழிப்புணர்விற்கான ஏற்பாடுகளை கணினி அறிவியல் துறையின் உதவி பேராசிரியர்கள் சிறப்பாகவும் செய்திருந்தனர். Puducherry Christ Institute of Technology கல்லூரியில் நான்காம் ஆண்டு பட்டமளிப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள கிறிஸ்ட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியில் நான்காம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்லூரியின் சேர்மன் மற்றும் மேலாண் இயக்குநர் டாக்டர் சாம்பால் தலைமை தாங்கினார். கல்லூரியின் இயக்குநர் குமரவேல் வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் விஜயகுமார் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் பசுமை ஆற்றல் தொழில்நுட்பத்துறையின் டீன் பேராசிரியர் டாக்டர் ஜாஃபர் அலி கலந்து கொண்டு பொறியியல் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் விருந்தினராக கிறிஸ்ட் பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் சிவகுமார் மற்றும் பெல்லபாங் உயர்நிலைப் பள்ளியின் முதல்வர் டாக்டர் ஆரோக்கியராஜ் ஆகியோர் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஆலோசனை வழங்கினர். நிகழ்ச்சியில் கல்லூரியின் டீன் டாக்டர் மாரியப்பன் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் சாம்பால் கல்விக் குழுமத்தில் அங்கம் வகிக்கும் கல்லூரி முதல்வர்கள், பள்ளி முதல்வர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை கல்லூரியின் துணைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், கல்லூரி ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ராஜீவ்காந்தி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் மிஷன் ஹெல்தி ஹார்ட்ஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். ராஜீவ்காந்தி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் மாவட்ட ஆரம்ப தலையீடு மைய திட்டத்தை செயல்படுத்துவதன் ஒரு பகுதியாக அப்போலோ மருத்துவமனையின் ஒருங்கிணைப்பு மற்றும் ஒத்துழைப்புடன் குழந்தைகளுக்கான இருதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. அறுவை சிகிச்சை மற்றும் சிகிச்சைக்கான செலவை அரசு ஏற்கிறது. ஆரம்ப நிலையில் நோயை கண்டறிந்து சரியான சிகிச்சை அளிப்பது இத்திட்டத்தின் நோக்கம். இதுவரை ஐம்பத்தி நான்கு அறுவை சிகிச்சை மற்றும் சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மருத்துவமனையில் இத்திட்டம் கிடைப்பது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும், தங்கள் குழந்தைகளுக்கு இந்த வசதியை இலவசமாக பெறவும் மருத்துவமனை மாநாட்டு அரங்கில் மிஷன் ஹெல்தி ஹார்ட்ஸ் என்னும் பெயரில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், அரசு செயலர் ஆஷிஷ் மாதாராவ் மோரே, சுகாதார இயக்குநர் ரவிச்சந்திரன், சுகாதார இயக்க இயக்குநர் கோவிந்தராஜன், சென்னை அப்போலோ குழந்தைகள் மருத்துவமனை ஆலோசகர் முத்துக்குமரன், கண்காணிப்பாளர் ஐயப்பன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள எழுத்தாளர்களின் புத்தகங்களை கொள்முதல் செய்வது குறித்து கலை பண்பாட்டுத்துறை அறிவித்துள்ளது. இதுகுறித்து கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவையில் உள்ள நூலகங்களுக்கு உள்ளூர் எழுத்தாளர்களது புத்தகங்கள் கொள்முதல் செய்யப்பட உள்ளன. அதற்காக எழுத்தாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. எழுத்தாளர்களது புத்தகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் புதுப்பித்திருக்க வேண்டும். ஏற்கனவே கொள்முதல் செய்த புத்தகங்கள் மீண்டும் நூலகங்களுக்கு வாங்கப்பட மாட்டாது.
புத்தகங்களுக்கு குறைந்தபட்சம் முப்பது சதவீதம் தள்ளுபடி வழங்க வேண்டும். விண்ணப்பத்துடன் மாதிரி புத்தகத்தையும் இணைக்க வேண்டும். எழுத்தாளர் புதுவையில் பிறந்தவராகவோ அல்லது ஐந்து ஆண்டுகள் குடியிருப்பவராகவோ இருத்தல் வேண்டும். விதிகளை திருத்த அரசு துறைக்கு அதிகாரம் உண்டு. விண்ணப்பத்தை கலை பண்பாட்டுத்துறை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து நிறைவு செய்த விண்ணப்பங்களை வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் புதுச்சேரியில் உள்ள கலை பண்பாட்டுத்துறை அலுவலகத்தில் வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை வாகன போக்குவரத்து நெரிசலால் ஸ்தம்பிக்கும் அபாயம். விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழிச்சாலையில் விரிசல் அடைந்த திருவண்டார்கோவில் மற்றும் மதகடிப்பட்டு மேம்பால இணைப்பு சாலையில் பொக்லைன் மூலமாக புதிய சாலையை தோண்டி பராமரிப்பு பணி நடைபெறுவதால் மேம்பாலத்தின் வழியே வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வாகனங்கள் முற்றிலும் ஸ்தம்பிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழிச்சாலையில் விழுப்புரத்தில் தொடங்கி எம்என் குப்பம் வரை தொன்னூறு சதவிகித பணிகள் நிறைவடைந்தது. ஆனால் கண்டமங்கலம் ரயில்வே மேம்பாலம் இறுதிக்கட்ட பணிக்காக புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டு வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டது. இதனால் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், வாகன ஓட்டிகள் எட்டு மாதங்களாக கடும் அவதிக்குள்ளாயினர். ரயில்வே மேம்பால பணியை விரைந்து முடிக்காததை கண்டித்து பொதுமக்கள், சமூக அமைப்பினர் மற்றும் அரசியல் கட்சியினர் பல கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் ஒரு வழியாக கடந்த தீபாவளிக்கு முன்பு கண்டமங்கலம் ரயில்வே மேம்பாலத்திற்கு தெற்கே உள்ள இருவழி சாலையில் வாகன போக்குவரத்து தொடங்கியது. இதனால் அனைத்து தரப்பினரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இந்நிலையில் திருவண்டார்கோவில் மேம்பாலத்தின் இணைப்பு சாலை உள்வாங்கி விரிசல் அடைந்தது. இதனையடுத்து கடந்த ஏழாம் தேதி பாலத்தின் வலது பக்க இணைப்பு சாலை ராட்சச பொக்லைன் மூலமாக தோண்டி சீரமைக்கும் பணி தொடங்கியது. இதனால் பாலத்தின் வலது பக்க சாலையில் வாகன போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டு புதுச்சேரி செல்லும் வாகனங்கள் சர்வீஸ் சாலை வழியே திருப்பிவிடப்பட்டது. குறுகிய சர்வீஸ் சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. இந்நிலையில் மேம்பாலத்திற்கு தெற்கே உள்ள இணைப்பு சாலையும் தோண்டி சீரமைக்க நேற்று பாலத்தின் வழியே முற்றிலும் போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டதால் நேற்று காலை முதல் திருவண்டார்கோவில் மேம்பால சர்வீஸ் சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதியடைந்தனர்.
மெயின் பாலத்தின் ஒரு வழி பாதையில் சீரமைப்பு பணி முடிந்த பின்னர் பாலத்தின் இரண்டாவது வழிச்சாலையில் பராமரிப்பு பணியை தொடங்கினால் போக்குவரத்து நெரிசலை தவிர்த்திருக்க முடியும். இது ஒருபுறம் இருக்க, தினமும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் மதகடிப்பட்டு நான்கு முனை சந்திப்பில் மெயின் பாலத்தின் தெற்கு பகுதி இணைப்பு சாலை பராமரிப்பு பணிக்காக நேற்று காலை பொக்லைன் மூலமாக கான்கிரீட் இணைப்பு சாலை தோண்டும் பணி தொடங்க உள்ளது. இதனால் மதகடிப்பட்டு மெயின் பாலத்தின் இருவழிச்சாலையில் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் வாகன போக்குவரத்து நிறைந்த புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் தேசிய நெடுஞ்சாலை ஆணைய அதிகாரிகள் மற்றும் நான்கு வழி சாலை பணியை மேற்கொண்டு வரும் ஜிபிஎல் நிறுவன அதிகாரிகளின் அலட்சியத்தாலும் சாலையை பயன்படுத்தும் பல்லாயிரக்கணக்கான வாகன ஓட்டிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்களின் நலனை கருத்தில் கொள்ளாத அடாவடியான போக்காலும் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி ஸ்தம்பிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வில்லியனூர் மூர்த்தி நகர் ரயில்வே கேட் சீரமைப்பு பணி நடைபெற்று வருவதால் மாற்றுப்பாதையில் வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டன. வில்லியனூர் மூர்த்தி நகர் ரயில்வே கேட் சீரமைப்பு பணி நடைபெற்று வருவதால் மாற்றுப்பாதையில் வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டன. வில்லியனூர் மூர்த்தி நகர் பகுதியில் ரயில்வே கேட் அமைந்துள்ளது. இவ்வழித்தடத்தையே அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று ரயில்வே கேட்டில் சீரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட உள்ளதால் இன்று காலை முதல் இவ்வழித்தடத்தில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து வாகனங்கள் வில்லியனூர் மூலக்கடை மற்றும் பெரம்பை வழியாகவும் திருப்பிவிடப்பட்டுள்ளது. இதனால் இருபுறங்களிலும் வாகனங்கள் செல்வதால் அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் காவலர்கள் துரிதமாக செயல்பட்டு போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அம்பேத்கரை உள்துறை அமைச்சர் அமித்ஷா உயர்த்திதான் பேசியுள்ளார் என்றும், ஆனால் இதனை வைத்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்வதாகவும் விளவங்கோடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி தெரிவித்திருக்கிறார். விளவங்கோடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி இன்று காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை வாதாடுவதற்காக வருகை தந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விளவங்கோடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி, நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அம்பேத்கர் குறித்து உயர்த்தி பேசியிருக்கிறார். ஆனால் இது குறித்து தவறான கருத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று காங்கிரஸ் உண்மைகளை மறைப்பதாகவும், மேலும் நடிகர் விஜய் மத்திய அமைச்சரின் கருத்தை முழுமையாக பார்த்துவிட்டு தனது கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இதை வெறும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் அரசியலுக்காக செய்கின்ற செயல் என்றும், உண்மையை மறைத்து தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் வெளியிட்டு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் நாடகமாடி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர உள்ள மசோதாவை மறைப்பதற்காக எதிர்க்கட்சியினர் அரசியல் நாடகத்தை நடத்தி வருவதாகவும், மேலும் நாடாளுமன்றத்தில் பாஜக எம்பிக்கள் தாக்கப்பட்ட செயல் வருத்தமளிப்பதாகவும் அவர் கூறினார். நாடாளுமன்றத்தில் பாஜக உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை எதிர்க்கட்சியினர் உருவாக்கியிருக்கிறார்கள். மேலும் பாஜகவில் தனக்கென்று அங்கீகாரம் விரைவில் வரும் என்றும் அதற்காக தாம் காத்திருப்பதாகவும் கூறினார். மேலும் விஜயின் அரசியல் பயணம் பலருக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதால் அவரை எதிர்க்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. விஜய் சரியான கூட்டணியை அமைத்தால் மக்கள் வாய்ப்பளிக்க தயாராக உள்ளனர். ஆனால் அவர் சரியான கூட்டணி அமைக்கவில்லை என்றால் ஓட்டு பிரியும் என்றும் விளவங்கோடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி தெரிவித்திருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கரை அவதூறாக பேசிய அமித்ஷாவின் உருவப்படத்தை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். சட்ட மாமேதை அம்பேத்கரை அவதூறாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. தொகுதியின் செயலாளர் இளந்தமிழன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டு அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அப்போது அமித்ஷாவின் உருவ பொம்மையை எதிர்த்து எரித்து எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். கரியமாணிக்கத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை மாநிலம் கரியமாணிக்கம் பேருந்து நிறுத்தம் அருகில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய அரசியலமைப்பு சட்டமேதை அம்பேத்கரை அவமதித்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில செயலாளர் சிவக்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அம்பேத்கர் புகைப்படத்தை ஏந்தி அவரை அவமதித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோஷங்களை எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தொகுதியின் அமைப்பாளர் ஆதிரை, மாநில துணை செயலாளர்கள் மணிபாலன், நீல பேரரசு, மாநில துணைத் தலைவர் முருகன் உட்பட காவிய செல்வன், கலைச்செல்வி, பாக்கியலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கம் உதவி ஆய்வாளர் வீரபத்ரன் மற்றும் போலீசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது.